Hi hello welcome to Blessy Garden. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கஷாயம் பண்ண போகிறோம். இது மழை நேரமாக இருக்கிறதுனால சளி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வேண்டி கஷாயம் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 2 வெற்றிலை. அது பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் வாங்கினது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட தோட்டத்திலேயே மாடி தோட்டத்திலே எடுத்தது. இது கருந்துளசி, இதுவும் நம்ம மாடி தோட்டத்திலே இருக்குது. கொஞ்சம் ஒரே ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், இது எல்லாமே போட்டு இந்த கற்பூரவள்ளி கொஞ்சம் ஒரு 4 இலை பெருசாக இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக இருந்தாலும் போட்டுக்கலாம். இது எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இஞ்சியை வந்து இந்த இடிக்கல்லில் போட்டு இடித்து வச்சுக்கலாம். இடித்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, வெற்றிலை, கற்பூரவள்ளி, இதெல்லாம் எடுத்து நல்லா தண்ணி கொதிக்குது. கொதிக்கிறச்ச நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம துளசி வச்சோம் இல்லைங்களா, இந்த துளசி வந்து நம்ம இதெல்லாம் கிள்ளிலாம் போட வேணாம், அப்படியே போட்டுக்கலாம். எல்லாமே போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சோம். கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா அந்த சீரகம் எடுத்து வச்சோம்னா சீரகம், அடுத்து பார்த்திங்கன்னா மிளகு, மிளகு இடித்து வச்சுருக்கோம் இடிக்கல்ல, அதையும் போட்டுடுவோம். போட்டுட்டு அப்புறம் நம்ம இடித்து வச்ச இஞ்சி இதையும் போட்டு நல்லா இந்த தண்ணியை வந்து நம்ம 1.5 டம்ளர் வச்சுருக்கோம். இது நல்லா ஒரு 3/4 டம்ளர் கிட்ட வர அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதித்து அந்த ஃப்ளேவர்லாம் உள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே இறங்கணும். அது ஃபுல்லாக அந்த ஃப்ளேவர்லாம் இறங்குனுச்சுன்னா அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் மாறிடும். நல்லா கொதித்து வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம அதை இறக்கி வடிகட்டி, நாட்டு சர்க்கரை வேணுங்கிறவங்க நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்றவங்க நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ண மாட்டேன், அப்படியே வெறுமனே தான் குடிப்பேன். இங்கே பாருங்கள், ஃப்ளேவர் இப்போ நல்லா மாறுது பாருங்கள். இந்த இலையில இருக்க அந்த ஜூஸ்லாம் நல்லா இறங்கணும். அதெல்லாம் இறங்கி பாருங்கள் தண்ணி நல்லா சுண்டி வருது பாருங்கள், கலரே மாறிடுச்சு பாருங்கள். இன்னும் கலர் நல்லா மாறணும். நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை இறக்கி வடிகட்டி, நாட்டு சர்க்கரை வேணுங்கிறவங்க இதில் நாட்டு சர்க்கரை கலந்துக்கலாம். அப்படி நாட்டு சர்க்கரை எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் அப்படியே குடிச்சிக்கிறோம் அப்படிங்கிறவங்க அப்படியே குடிச்சிக்கலாம்.
ரொம்ப காரமாக இருக்கும். நீங்கள் எப்படி சளியாக இருந்தாலும், நெஞ்சு சளியாக இருந்தாலும், இந்த வரட்டு இருமல் சொல்லுவாங்க, இருமல் ரொம்ப நாள் மூச்சு விட முடியாத அளவுக்கு சளி இதெல்லாம் இருந்தால் தொடர்ந்து ஒரு 3 நாள் நம்ம குடித்தோம்னா போதும். ஆனால் வெறும் வயிற்றுல குடிக்கணும். அப்போ இந்த சளியெல்லாம் பார்த்திங்கன்னா மலம் வழியாக நம்மளுக்கு வெளியே போயிடும். இப்போ நல்லா கொதிச்சிருக்கு. இதை வடிகட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், கலர் எப்படி இருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.